Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி பதினைந்து மாதமா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
ஆமா, இப்போ நீங்க ரிலீஸ் ஆயிருக்காரு பதினஞ்சு மாசங்களாக ஜெயில இருந்து. குற்ற வழக்குல தண்டனை நிரூபிக்கப்படாம ரிலீஸ் ஆகல, பெயில் கிடைச்சி ரிலீஸ் ஆயிருக்கிறாரு. இப்ப இந்த பெயில் கிடைச்சிருக்குல்ல, இப்ப அவர் மீது போடப்பட்ட வழக்கு என்ன?
ம் அவர் மீது போடப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது வந்து மணி லாண்ட்ரி. அதாவது அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆமா
அது ஒண்ணு. நீங்க பிஎம்எல்ஏ, அது பிஎம்எல்ஏ கீழே. அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கு போட்டாங்கல்ல
அதுதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தாரு. அதாவது ஏடிஎம்கே பீரியட்ல அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தாரு.
ஏடிஎம்கே பீரியட்ல. ம்
அப்போ என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, என்ன பண்ணிருக்கிறதாக சொல்லப்படுறாங்க அப்படின்னா, அந்த டிரான்ஸ்போர்ட் இருந்தார் இல்லையா, அதுல உள்ள ஜாப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டிரைவர் ஜாப்ஸ், கண்டக்டர் ஜாப்ஸ், இந்த மாதிரியான ஜாப்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து மணி கலெக்ட் பண்ணி, அதாவது தன்னோட அதிகாரத்துக்கு மீறி அதுல வந்து மணி கலெக்ட் பண்ணி போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
சிம்பிளா சொன்னோம்னா பணம் வாங்கிக்கிட்டு போஸ்டிங், டிஎன்பிசி மூலமா நட டிஎன்பிசி மூலமா அந்த தேர்வு நடக்காம பணம் வாங்கிட்டு அவருக்கு பிடிச்ச ஆளுக்கு வேலை போட்டு கொடுக்கறது.
ஆமா, போஸ்டிங். ஆமா, எக்ஸாக்ட்லி அதுதான்.
இந்த குற்றச்சாட்டுல அவரை
ஆமா, அவரை கைது பண்ணியிருந்தாங்க. அதான் சாரி, இந்த குற்றச்சாட்டு தான் அவர் மேல புனையப்பட்டது. அது வந்து ஐபிசி செக்ஷன்லயும் அதுக்கப்புறமா வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் இதுலயும் போட்டிருந்தாங்க.
என்னென்ன செக்ஷன் அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐபிசில வந்து one twenty B, four nineteen, four twenty, four sixty seven, four seventy one இந்த இத்தனை செக்ஷன்ஸ் தான் போட்டிருந்தாங்க.
நமக்கு வந்து நமக்கு ஃபோர் டுவெண்ட்டினா என்னன்னு தெரியும், அது வந்து ஏமாற்று. இந்த ஃபோர் சிக்ஸ்டி செவன்னு அந்த இதெல்லாம் கொஞ்சம்
அது ஒன் டுவெண்ட்டி பிங்கிறது வந்து ரெண்டு வருஷத்துக்கான தண்டனை தான். அது என்னன்னா சதியின் பங்காளி, அதாவது கிரிமினல் கான்ஸ்பிரசின்னு சொல்லுவாங்க.
ம் துணை துணை இருந்திருக்காரு.
ஒரு சதிக்கு பங்காளியா இருக்கிறது, துணை இருப்பவர், அப்படி அந்த மாதிரி.
ம்
அதே மாதிரி ஃபோர் சிக்ஸ்டி செவன் அப்படின்னா போலி ஆவணத்தை தயாரிக்கிறது.
ஆ
ஓகேங்களா, போலியா ஒரு ஆவணத்தை வந்து தயாரிச்சு கொடுக்கறது. இந்த மாதிரி தான் வந்து ஃபோர் ஃபோர் செவன்டி ஒன்னும் சரி, ஃபோர் நைன்டீனும் சரி, இது எல்லாமே வந்து இப்ப ஒன் டுவெண்ட்டி பி வந்து டூ இயர்ஸ் மாதிரி, இந்த ஃபோர் டுவெண்ட்டியும் ஃபோர் சிக்ஸ்டி செவன் இது ஃபோர் செவன்டி ஒன் இது எல்லாமே வந்து அப் டு செவன் இயர்ஸ். இதுல ஃபோர் சிக்ஸ்டி செவன் மட்டும், ஆமா ஃபோர் சிக்ஸ்டி செவன் மட்டும் பத்து வருஷத்துக்கான தண்டனை.
தண்டனையை சொல்றீங்க. ம் ஏன் அப்படி?
ஏன்னா வந்து அது வந்து லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தான். ஏன்னா வந்து இந்த இந்த செக்ஷனை வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்துறாங்க. இப்ப இது மட்டும்தான், அதாவது ஃபோர் சிக்ஸ்டி செவன் வந்து போலி ஆவணங்கள் தயாரித்தல் இருக்கு இல்லையா, போலி ஆவணங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, போலியா ஒரு ஆவணத்தை தயாரிச்சு அடுத்தவங்க வீட்டு ஆட்டையை போடுறது இருக்குல்ல, அது மகன் கிட்ட இருந்து ஆட்டையை போடுறது.
எந்த செக்ஷன் எல்லாருக்கும் பயன்படுத்துறாங்க? ம் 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 ம்
அதாவது வந்து ஆஹ் சில பேர் வந்து நிலத்தை வாங்கி வச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, அது யாருன்னே சொந்தம் கொண்டாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை போலியா மாத்திக்கிறாங்க இல்லையா.
ம்
இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடியதுதான் ஃபோர் சிக்ஸ்டி செவன். அதாவது போலியா ஒரு ஆவணம் தயாரிச்சு அது மூலியமா முறைகேடுல ஈடுபடுறது, இது வந்து லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட்.
அதன் மூலமா ம்
இதுவுமே அந்த குற்றம் வந்து எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்துதான் அது இயர்ஸ் வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டுக்கு வந்து தண்டனை வந்து கூட்டுறதா வருது.
கூடும், தண்டனை கூடும். ம்
இது வந்து ஐபிசி செக்ஷன் இதை போட்டிருக்காங்க. அது போக பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், இதுல வந்து section seven, twelve, thirteen two and thirteen one D போட்டிருக்காங்க.
அப்ப இந்த பிரிவென்ஷன் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரெக்ஷன் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் இருக்குல்ல, இது வந்து இப்போ பொதுமக்களுக்கு பொருந்துறதை விட கூடுதலா அரசு அதிகாரிகளுக்கும்,
ஆமா ஆமா அதுல குறிப்பா வந்து தேர்ட்டீன் சப் கிளாஸ் டூவும் அப்புறம் thirteen sub clause one and D வந்து abuse the position, abuse their position, அதாவது அவங்க இருக்கிற பதவியை வந்து துஷ்பிரயோகம் படுத்துறது. அதுதான் அது அது வந்து குறிப்பா இதுக்கு வந்து ரொம்ப ஆப்டா இருக்கிறதுனால அந்த செக்ஷன்ஸ் வந்து போடுவாங்க.
இப்போ ஒரு எம்எல்ஏவாகவோ ஒரு அமைச்சராகவோ இருந்து அரசு பதவியிலையும் இருந்து நீங்க இந்த மாதிரி அதிக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுனா இந்த செக்ஷன் கீழே போடுவாங்க,
ஆமா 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 கண்டிப்பா போடுவாங்க. இதுல வந்து இந்த செக்ஷன் செவன் மட்டும் த்ரீ இயர்ஸ் பனிஷ்மெண்ட், மத்த இதுல எல்லாமே வந்து மினிமம் ஒன் இயர்ல இருந்து அப் டு செவன் இயர்ஸ் வரைக்கும் போடுவாங்க. இந்த வழக்குகள் தான் போட்டிருந்தாங்க.
போட்டிருக்காங்க.
ஆனா இது எப்ப அரசியல் வழக்காக மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா, எஸ்,
இடி, அதுக்கப்புறம் பிஎம்எல்ஏன்னு, பிஎம்எல்ஏன்னா என்னன்னா prevention of money laundering act. அப்போ நீங்க வந்து ஒருத்தர் ஒரு அரசு பதவியில் இருக்கிறவரோ அல்லது இந்த மாதிரி ஒரு பிசினஸ்மேன் யாரா இருக்கலாம், அவங்க குற்றச்செயல்களில் ஈடுபட்டு பணத்தை கலெக்ட் பண்ணி அதை திரும்பவும் அதை பரிமாற்றம் பண்ணி லாண்ட்ரிங் பண்ணி, லாண்ட்ரினா வாஷிங், லாண்ட்ரிங் பண்ணி அதை வேறு வகையான குற்றச்செயல்களுக்கோ வேறு வகையான விஷயங்களுக்கோ பயன்படுத்தினா அதை வந்து பிஎம்எல்ஏல போடுவாங்க, prevention of money laundering act. அப்போ ஒரு செந்தில் பாலாஜி என்ன செஞ்சிருக்காருன்னா, நீங்க அவர் அரசு பதவியில அமைச்சராக இருந்தபோது வேலைக்கு வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கி அந்த பணத்தை பயன்படுத்தி வேறு குற்றச்செயல்கள் ஈடுபட்டார் அப்படின்னு பிஎம்எல்ஏல போட்டாங்க,
இதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு வேறுபாடு என்னன்னா, இந்த பிஎம்எல்லுக்கும் மத்த ஆக்டுக்கும் உள்ள வேறுபாடு, இப்ப ஐபிசில போட்டிருக்காங்க, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல போட்டிருக்காங்க இல்லையா, இதை வந்து யாரு நிரூபிக்கணும், அவர் குற்றம் சாட்டியிருக்காருன்னு யாரு நிரூபிக்கணும்னா, உம் அதான் குற்றத்துல சாரி குற்றத்துல ஈடுபட்டிருக்காருன்னு யாரு நிரூபிக்கிறாங்கன்னா ப்ராசிக்யூஷன் தரப்பு தான்.
குற்றத்தில் ஈடுபட்டிருக்காருன்னு.
அதாவது இவர் குற்றம் பண்ணிருப்பா பண்ணிருக்காரு அப்படின்னு நிரூபிக்க உண்டு.
இது வந்து ஐபிசி, இது வந்து ஐபிசி செக்ஷன்ல.
ஆமா, இதையெல்லாம் ஐபிசி செக்ஷன்ஸ்ல வரும். ஆனா அந்த பிஎம்எல் மட்டும் என்னன்னா, யார வேணாலும் நான் கை காட்டுவேன், நீ தான் குற்றவாளின்னு, இந்த குற்றத்தை நான் பண்ணலன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாரு குற்றம் சாட்டியிருக்காங்களோ அவங்களுது, ப்ராசிக்யூஷன் தரப்பு கிடையாது.
அப்ப இது நீ அப்ப இது நீ நீதி பரிபாலன முறைக்கே எதிரானது, நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது.
ஆமா ஆமா நிச்சயமா.
இப்படிப்பட்ட ஒரு வழக்குல தான் செந்தில் பாலாஜியை கைது பண்ணி,
அதுவும் இந்த இந்த குறிப்பா இந்த பிஎம்எல் ஆக்ட் வந்து எப்ப வந்ததுன்னா பாரதிய ஜனதா அரசுக்கு ஏற்றதுக்கு அப்புறம் தான் வந்தது. இத அவங்க தான் கொண்டு வந்தாங்க.
நான் குறிப்பா செக்ஷன் நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு இந்த மாதிரியான செக்ஷன்ஸ் எல்லாம், நாற்பத்தி அஞ்சு தான் எப்படி பெயில் கொடுக்கலாம், அந்த பெயிலை பத்தி பேசுறது ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்டா, ரொம்ப கடுமையான விதிமுறைகளை பிஎம்எல்ஏ செக்ஷன் நாற்பத்தி அஞ்சு சொல்லுது.
ஆமா
இப்போ இவரை தூக்கி உள்ள வச்சாச்சு, பதினஞ்சு மாசமா ஆயிட்டு.
ஆமா,
இந்த பதினஞ்சு மாசத்துல என்ன நடந்திருக்கணும் உண்மையிலே நீங்க வந்து சொல்லுங்க. இப்போ ஒருத்தரை வந்து ஒரு ப்ராசிக்யூஷன் அரசு தரப்பு
இத இதே வந்து ஐபிசி செக்ஷன்ல அவருக்கு முதல்ல போட்டிருக்காங்க இல்லைங்க, இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், இந்த ரெண்டு ஆக்டு கீழே இவரை கைது பண்ணியிருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா இயல்பாவே பெயில் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கும்.
ஏன் பெயில் கிடைச்சிருக்கும்?
ஏன்னா வந்து அது அவரோட உரிமை. பெயில் is a right, ஓகேங்களா? குற்றவாளியோட ரைட் வந்து பெயில். பெயில்ல இருந்து அவர் வெளியில குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டவர்.
குற்றவாளியா குற்றவாளியுடைய ரைட் ம் அப்ப அவர் குற்றம்
பெயில் அதாவது ட்ரையல் கமென்ஸ் ஆகி கடைசியில தீர்ப்பு வரும்போது மட்டும்தான் அவர் குற்றவாளியா இல்லையாங்கிறது தெரியும்.
குற்றவாளி
அது வரைக்கும் அவர் விசாரணை கைதி தான், குற்றம் சாட்டப்பட்டவர் தான். அப்படி இருக்கும்போது பெயில் வந்து அவரோட ரைட், அவர் வந்து வெளியில வரலாம். ஆனா சார்ஜ் ஷீட் ஒருவேளை அவர் பெயில்ல வரக்கூடாது, இவர் மேல குற்றங்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுவாங்க.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
சார்ஜ் ஷீட்னா உடனே ஃபைல் பண்ணிடுவாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண உடனே என்ன நடக்கும்னா ட்ரையல் கமென்ஸ் ஆகும்.
ஸோ இப்போ இவர் மீது ரெண்டு பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்காங்க. ஒன்னு ஐபிசி பிரிவென்ஷன் ஆஃப் ஆக்ட், இது ஒரு செக்ஷன். ரெண்டாவது வந்து பிஎம்எல்ஏ.
ஆமா,
இப்போ இந்த இவர் இவருக்கு வந்து I P C plus prevention of corruption act கீழே சார்ஜ் ஃபைல் பண்ணிருக்காங்க இல்லையா, அதுல ட்ரையல் நடந்துருச்சா?
இல்ல
ஆமா, ட்ரையல் நடக்கலைங்கிறது தான் இந்த வழக்குல மிக மிக முக்கியமானது. ட்ரையல் நடக்கலை, கமெண்ட்ஸ் ஆகலைங்கிறதுனால தான் உச்சநீதிமன்றம் பெயில் வழங்கியிருக்கு
அவருக்கு பையன். அது மட்டும் இல்லாம பிஎம்எல் ஆக்ட்ல விசாரணை விசாரணை கைதிங்கிற பேர்ல எவ்வளோ நாள் வேணாலும் அவங்க ஜெயில வச்சுக்கலாங்கிறதுக்கு உதாரணம் செந்தில் பாலாஜி தான்.
செந்தில் பாலாஜி. இப்போ இந்த கீழே I P C section plus prevention of correction, இந்த I P C section plus prevention of corruption ஆக்ட்ல இன்னும் ட்ரையல் கமெண்ட்ஸ் ஆகல. ஆனா அங்க வந்து ரெண்டாயிரம் பேரை இவரோட கோ அக்யூஸ்டா சேர்த்திருக்காங்க, அறுநூறு பேரை வந்து விட்னஸா சேர்த்திருக்காங்க. அப்ப சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையா?
நிச்சயமா.
ஆனா இந்த பிஎம்எல்ஏ கீழே அவர் மீது இன்னும் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணல.
ஆமா,
நீங்க ஒருத்தர் குற்ற வழக்குல வந்து கைது பண்ணுனா முதல்ல வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. இங்க ஐபிசி இல்லைன்னா அதுக்கு பேர் எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. நீங்க இடினா பிஎம்எல்ஏனா அதுக்கு பேர் இசிஐஆர், இன்ஃபர்மே இசிஐஆர்னு இப்படி சொல்லுவாங்க. இது பண்ணி இது முதல்ல, அதற்கப்புறம் ட்ரையல், அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் ஷீட்டு, அதுக்கப்புறம் ட்ரையல். இதுதான் வழக்கு நடக்கிற முறை. இப்போ இந்த நடக்கிற முறையில முதல் வழக்குல I P C plus prevention of corruption ஆக்ட்ல charge sheet file பண்ணிட்டாங்க, ஆனா ட்ரையல் நடக்கல. பிஎம்எல்ஏல இன்னும் வந்து சார்ஜஸே ஃப்ரேம் பண்ணல.
ஃப்ரேம் பண்ணல.
இப்படி நடந்துகிட்டு இருக்கிறதுனால இது வந்து டிலே, இவ்வளவு இன்ஆர்டினேட் பொருந்த பொருத்தமில்லாத டிலே இருக்கிறதுனால ரிலீஸ் பண்ணிருச்சு உச்சநீதிமன்றம்.
ஆமா, அது சொல்லியே தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க இத்தனை பேரையும் வந்து விட்னஸ் எல்லாத்தையுமே ஏத்தி அறுநூறு விட்னஸை ஏத்தி நீங்க எப்போ முடிப்பீங்க, அது வரைக்கும் எப்படி வந்து அவரை வந்து உள்ள வைக்க முடியும் அப்படின்னு கொஸ்டின் எழுப்பி தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவர் வந்து குற்றம் பண்ணாரா குற்றம் பண்ணலையா என்ன ஏது அதெல்லாம் நீங்க ட்ரையல் கோர்ட்ல போய் பாத்துக்குங்க, இப்போதைக்கு அவரை நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, நீங்க எவ்வளவு நாள் நீங்க வச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்டுதான் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
அதுல உச்சநீதிமன்றம் ஒண்ணு சொல்லுது, இந்த நீங்க ரெண்டாயிரம் கோ அக்யூஸ்டு பிளஸ் அறுநூறு விட்னஸ் இவங்களை வந்து வச்சு ட்ரையல் நடத்தணும்னா ஒரு மூணுல இருந்து நாலு வருஷமாவது ஆகும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ மூணுல இருந்து நாலு வருஷம் இவரை வந்து ட்ரையல் நடந்துகிட்டே இருக்கும்போது இவரை உள்ள வச்சிருக்க முடியுமா? வச்சிருக்க முடியாதுங்கிறது தான் வந்திருக்காரு.
முடியாதுங்கிறதுலதான் வெளியில அனுப்புறாங்க. ஆனா பிஎம்எல் அந்த ஆக்ட் வந்து எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறலுங்கிறதுக்கு செந்தில் பாலாஜி தான் ஒரு உதாரணம். ஏன்னா வந்து அவர் பதினஞ்சு மாசங்கிறது ஒரு வருஷம் மூணு மாசம் அவர் உள்ள இருந்திருக்கிறாரு. எல்லா பெயில் பெட்டிஷனுமே ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது அவ்வளோ அப்ஜெக்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன்னா அதுக்கு ஒரு காலை வரையறையே இல்லை, அதனாலதான் இது நடந்திருக்கு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டா பொங்கி எழுந்துதான் வெளியில விடுங்க, ட்ரையல் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த பொங்கி எழுந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா, அதுவும் என்ன சொல்லுதுன்னா இந்த பிஎம்எல்ஏ செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குல்ல, ஃபார்ட்டி ஃபைவ் கீழே வந்து உங்களுடைய பெயில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்கு. இவ்வளவு ரொம்ப கடுமையான விதிகள் போடுது. இந்த கடுமையான விதிகள் ஒரு மனிதருடைய உரிமைக்கு, அடிப்படை உரிமைக்கு, அரசியலமைப்பு சட்டம் ஆக்ட் ஒன், அரசமைப்பு சட்டம் ஆர்டிகிள் இருபத்தி ஒன்னு கொடுக்கிற அடிப்படை உரிமைக்கு எதிரானதா இருக்குது. இதை கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய உரிமையுடைய அந்த கடமையுடைய நீதிமன்றங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. நாங்கள் அதை பொறுத்து கொள்ள மாட்டோம். நீங்க வந்து இந்த ஆக்ஷன், இந்த பிஎம்எல்ஏ செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குல்ல, இந்த ஃபார்ட்டி ஃபைவ்ல நாங்க தலையிடலைன்னா, அதாவது கோர்ட்டு தலையிடலைன்னா இது இடி கையில் கொடுக்கப்பட்ட ஆயுதமாயிரும்.
இன்னைக்கு இந்த கோர்ட்டு சொல்றது, இந்த ஆக்ட் கொண்டு வரும் போதே பார்லிமெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய, இந்த அரசை பார்த்து கேள்வி கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது இல்லையா?
இல்ல இல்ல அது இதற்கு முன்னாடி இந்த செக்ஷன் செல்லும் அப்படின்னு இன்னொரு நீதிபதி, இவங்களுடைய நீதிபதி தான், இந்த பிஜேபிக்கு நண்பராக இருக்கக்கூடிய இன்னொரு நீதிபதி தான் இதை வந்து செல்லும்னு சொன்னாரு. இப்ப கேஸ் எல்லாம் போட்டாங்க இந்த செக்ஷன் பொருந்தாதுன்னு. ஆனால் அவர் பேரு கானிவால்கர் நினைக்கிறேன், அந்த நீதிபதி இதை வந்து செல்லும்னாரு இரண்டாயிரத்தி பதினெட்டுல. அதனால அது நடந்திருக்குது. ஆனா அதையெல்லாம் மீறித்தான் இந்த அரசு ஒரு பொடா மாதிரி தடா மாதிரி ஒரு கடுமையான லா. இது வந்து நீங்க ஜாலியன், இது நம்ம ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இந்திய சுதந்திர போராட்டம் நடக்கும்போது அப்போ கடுமையான சட்டங்கள் இருந்தது. அது மாதிரி ட்ரக்கோனியன் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ வெள்ளை அரசு போட்ட சட்டம் எப்படி இருந்ததோ அதே போன்று கடுமையாக இந்த பிஎம்எல்ஏ இருந்துச்சு. இதை கொண்டு வந்தது பிஜேபி அரசு தான். இப்ப இப்போ கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்படிப்பட்ட ஒரு கடுமையான சட்டத்தை, மனித உரிமைக்கு எதிரான ஒரு கடுமையான சட்டத்தை இடி கையில கொடுத்திருக்கோம். இடி கையில கொடுத்தா அது என்னவா நடக்கும்? அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கின்ற அடிப்படை மனித உரிமைகளை மீறும் வகையில் இந்த சட்டம் இருக்குது, அதை நாங்க அனுமதிக்க முடியாது. நீங்க ஒருத்தருக்கு நீங்க ஒருத்தர் மேல வழக்கு போட்டீங்கன்னா விரைந்து ட்ரையல் நடத்தணும். நீங்க ட்ரையல் நடக்கிறது லேட் ஆகுது அப்படிங்கிற காரணத்தை காமிச்சு நீங்க ஒருத்தர் உள்ள வைக்க முடியாது
இப்படி வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்றது வந்து இது முதல் முறை கிடையாது. செந்தில் பாலாஜி வழக்குல மட்டும் சொல்லல, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குலயும் தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஒட்டுமொத்தமா வந்து யாரெல்லாம் வந்து ஒன்றிய அரசை எதிர்க்கிறாங்களோ அவங்க மேல எல்லாம் இந்த வழக்குகள் வந்து பாயிருது. இப்ப வந்து கோர்ட் வந்து விழிச்சுக்கிட்டு கொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
மாலிக், வணக்கம்.